தலைக்கனம் இருக்கக்கூடாது, அது குறைக்கும் இடம் இதுதான். இது லொள்ளு சபா மாறன் பேட்டி. பூந்தமல்லியில் தனியாருக்கு சொந்தமான கடை திறப்பு விழாவில் திரைப்பட காமெடி நடிகர் லொள்ளு சபா மாறன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கடையை திறந்து வைத்தார். பின்னர் அவர் அளித்த பேட்டியில், அனைத்து பகுதிகளிலும் முடி திருத்தும் விஷயம் ஒரு காலத்தில் ஒரு மாதிரி நினைத்தார்கள், இன்று அதிக அளவில் அதுதான் வளர்ந்துள்ளது. இதிலிருந்து தான் சமத்துவம், சமூக நீதி வளர்ந்து வருகிறது. எல்லா ஹேரும் ஒண்ணுதான், அதனை கூட்டி பெருக்கும் போது ஒன்றுதான். அந்த சமத்துவமான விஷயம் இங்கே அடங்கியுள்ளது. தலைக்கணம் இருக்கக்கூடாது, அதனை குறைக்கும் இடம் இதுதான். கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலிக்கும் என நாம் எதிர்பார்ப்பது இல்ல, மக்களின் ரசனையை பார்த்து வைத்துதான் அந்த கலெக்ஷன் என கூறினார்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பூந்தமல்லி ஏரியாவில் வந்து ஒரு சிறப்பாக டோனி அண்ட் கை அந்த வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வருகை புரிஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. கந்தன் அண்டு அவருடைய சன் மனோ அவங்களுடைய கடையை வந்து திறக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறேன். இந்த எல்லா ஏரியாலையும் பொதுவாகவே வந்து ஒரு இன்றைக்கி சாதாரணமாக ஒரு முடி திருத்துற ஒரு விஷயங்கள் வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஒரு மாதிரி நடிச்சிருந்தாங்க, அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. இன்றைக்கி என்னன்னா அதுதான் இன்றைக்கி சம லெவலாக வந்து வளர்ந்துருக்கிறதுனா இதுலேருந்து தான் ஒரு சமத்துவம், சமூக நீதி, ஒரு அக்கறையாக ஒரு விஷயமா வந்து எல்லாருமே பொதுவான விஷயங்கள் தான் ஒரு விஷயம். இங்கே எப்படியாப்பட்ட இது எந்த விஷயங்கள் யாரை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்துட்டால் எல்லாம் யாரும் ஒன்று தான். இங்கே கூட்டி பெருக்கும் போதும் அந்த சமத்துவமான ஒரு விஷயங்கள் வந்து அடங்கி இருக்கிறது தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு கடை. தலகணம் இருக்கக்கூடாதுன்னுவாங்க, அதை குறைக்கிற இடமும் இதுதான். இந்த அற்புதமான ஒரு கடையை திறந்து வச்சு இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய நம்ம தலைவர்களோட சிறப்பாக கலந்துக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அண்ணா, கூலி எப்படிண்ணா இருக்கு?
நீங்கள் தான் சொல்லணும்.
ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணுவாங்க கூலி.
ஏன் அதெல்லாம் என்ன சந்தேகம்?
இல்லை, கொஞ்ச நாளாக இந்த வாரத்தில் கலெக்ஷன் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்களா என்னன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. அது வந்து சொல்கிறதுங்கிறது நான் நான் இப்போ நான் சொல்லலை இல்லை. அதனால் ஆயிரம் கோடிங்கிறது வந்து கலெக்ஷனுங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கறதில்ல, மக்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறத வச்சு தான் அது கலெக்ஷன்.
இப்போ குணச்சித்திரம், இந்த படத்தில் குணச்சித்திரமாகவும் நடிச்சிருக்கீங்களே, தொடர்ந்து அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் நடிப்பீங்களா?
கண்டிப்பாக ஏற்கனவே நான் ஜே பேபிங்கிற ஒரு படத்தில் குணச்சித்திர கேரக்டராக நடிச்சிருக்கிறேன். அந்த வாய்ப்பு கொடுத்த லோகேஷ் கனகராஜுக்கு, சன் பிக்சர்ஸ்க்கு நன்றி.
அடுத்தடுத்து என்னென்ன படங்கள்?
நிறைய படங்கள், ஒரு பத்து படமே ரிலீஸுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஒரு பத்து படங்கள் ப்ராசஸிங்கில் இருக்குது, போயிட்டுருக்கு.
Okay sir.
Thank you, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.